கால் பாத சிகிச்சை எல்லாருக்கும் தெரியும். இது பேர் வந்து ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. அப்போ ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி என்றால் என்ன? எல்லாருக்குமே ஒரு கேள்வி மனதில் எழுவும். What is foot reflexology? How to work foot reflexology? கால் பாத சிகிச்சை என்றால் என்ன? கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி நோய்கள் குணமாகின்றன? இது ஒரு பெரிய கொஸ்டின். பேசிக்காக என்னன்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் கனெக்டடு பாயிண்ட்டு ரெண்டு கால் பாதங்களிலும் இயற்கையாகவே அமைந்துள்ளது. இதான் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து 10 ஆர்கான், 10 ஆர்கான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. இதுதான் 10 உறுப்புகள். இந்த 10 உறுப்புகளும் பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன். நாம் தாயினுடைய கருப்பையில் குழந்தை இருக்கிறதுலேருந்து அது பிறந்த உடனே அது எல்லாம் ஃபங்க்ஷன் ஆகிற 10 உறுப்பும் நம்ம இறக்கும் கருவாயில் எல்லாமே செயலிழந்து போயிடுது. அது வரைக்கும் அது ஆட்டோமேட்டிக்காக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த 10 உறுப்புகளில் உடலில் உள்ள எல்லா பார்ட்டும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுது. இப்போ இருதயம் என்று எடுத்துக்கிட்டோம்னா உடலில் லெஃப்ட் சைடில் இருக்கிறது இருதயம். அப்போ அந்த பாயிண்ட் எங்கே இருக்கும்? லெஃப்ட் சைடு கால் பாதத்தில் தான் அந்த இருதயத்துடைய பாயிண்ட்டு ரிஃப்ளெக்ஸ் பாயிண்ட் இருக்கும். அப்போ இருதயத்துடைய வேலை என்ன? இரத்த குழாயின் மூலம் இரத்தத்தை உடலில் எல்லா பகுதிகளுக்கும் எடுத்து செல்ல வேலையை செய்கிறது தான் இருதயம். அப்போ உடலில் உள்ள பிளட் வெசல்ஸ், இரத்த குழாயெல்லாம் இருதய கண்ட்ரோலில் வந்துடுது. அடுத்தது மண்ணீரல் அப்படின்னு ஒரு உறுப்பு இருக்குது. அதனுடைய வேலை என்ன? இரத்தத்தை உற்பத்தி செய்வது, இரத்தத்துக்கு தேவையான வெள்ளை அணுக்கள், சிவப்பணுக்கள், அதுபோல் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய லிம்ப் சுரப்பியும் உற்பத்தி பண்ணுது. எலும்பு மஞ்சை அது நல்லா டெவலப் ஆகிறதுக்கும் லிம்ப் சுரப்பினுடைய ஆக்டிவேட் தேவை. இந்த ஹார்ட் பாயிண்ட்டும் மண்ணீரல் பாயிண்ட்டும் நம்ம காலில் லெஃப்ட் சைடு கால் பாதங்களில் இயற்கையாக உள்ளது. அப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிட்னி, 2 கிட்னி இருக்குது. ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆனாலும் ஒரு கிட்னி வந்து ஒர்க் பண்ணும். சிறுநீரகத்துடைய முக்கியமான வேலை என்னென்னா, இரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான டாக்ஸின், நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்களை எல்லாம் வெளியேற்றி ரத்தத்தை ஃபில்ட்ரு பண்ணி உடலுக்கு கொடுக்குது. அப்போ ரத்தத்தில் என்னென்ன இருக்கும்? சோடியம், பொட்டாசியம், கால்சியம், அயன், நிறைய கெமிக்கல்ஸு, இறந்த செல்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தூய்மையான ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்குது. இந்த வேலையை பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் லங்ஸு இது கிட்னி செஞ்சுக்கிட்டு வருது. அப்போ சிறுநீரகத்தில் கழிவுப் பொருட்கள் நிறைய வந்து லாக் ஆகும்போது அது செயலிழந்து போயிடுது. அப்போ செயலிழக்கும் போது உயிருக்கு ஆபத்து ஏற்படும். அந்த மாதிரி தான் டயாலிசிஸ் அந்த நேரத்தில் பண்ணுறாங்க. நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட்டை தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது சிறுநீரகத்தை பாதுகாக்கலாம். அதுக்காக பிளாடர் பார்க்குறோம். அது வந்து கழிவு நீர்களை சேகரித்து வெளியிடுது.
அடுத்தது பார்த்திங்கன்னா லிவர். நம்ம உடலில் இருக்கிறதுலையே பிக்கெஸ்ட் ஆர்கான் வந்து லிவர். லிவர் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான கெமிக்கல்ஸு, கொலஸ்ட்ரால் இதெல்லாம் வந்து உறிஞ்சிட்டு தூய்மையான ரத்தத்தை உடலுக்கு கொடுக்குது. அப்போ லிவர் வந்து மஸ்குலர் சிஸ்டம், நம்ம உடலில் தசை மண்டலத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது லிவர். கண் பார்வை நல்லா தெரியுமா, லிவருடைய ஃபங்க்ஷன் தேவை. பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் ஆகுமா, லிவருடைய ஃபங்க்ஷன் தேவை. லிவர் வந்து டேமேஜ் ஆகும்போது, பாதிப்பு அடையும் போது உடலில் வந்து மயக்க நிலை ஏற்படும், மெமரி பவர் லாஸ் ஆகும், தூக்கம் வந்து பாதிக்கப்படும், தலை சுத்தல் ஏற்படும், பல்வேறு உடல் வலிகள் ஏற்படும், இப்படி பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் லிவரும் உயிர் வாழ்வதற்கு முக்கியமான உறுப்பு. எந்த அளவுக்கு கெமிக்கல் அதிகமாக சாப்பிட சாப்பிட அது லிவரை பாதிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா லங்ஸு, நுரையீரல். நுரையீரல் வந்து காற்றை, ஆக்சிஜனை சுவாசித்து, காற்றை சுவாசித்து அதை இரத்தத்தில் கலந்து உடலில் எல்லா பகுதிகளுக்கும் இரத்த ஓட்டத்தின் மூலம் ஆக்சிஜனை எடுத்து செல்வதற்கு உதவுது. இது லங்ஸில் ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போது தான் ஆஸ்மா, பிராங்சைட்டிஸு, ஸ்கின் சம்மந்தப்பட்ட டிசீஸ் இதெல்லாம் வர்றதுக்கு காரணமாயிரும். ஆக உடலில் உள்ள அந்த 10 உறுப்புகளும் 2 கால் பகுதியிலும் கனெக்டடாக இருக்குது. அது கரெக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், இப்போல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா 7 நாளமில்லா சுரப்பிகள், 7 எண்டோக்ரின் கிளான்னு சொல்கிறது. அது pituitary gland, pineal gland, thyroid, parathyroid, thymus, பேங்க்ரியாஸ்னு 7 சுரப்பி இருக்குது. இப்போ இந்த 7 சுரப்பியும் வந்து உடலில் வந்து பல்வேறு வளர்சிதை மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி சொல்லியிருக்கோம், நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வரும்போது பிரெயினுடைய பயன், இந்த இடத்துல வரும்போது pituitary gland, pineal gland, brain, இது மூணு வந்து இணைந்து செயல்படுறது. பிரெயினில் முன்பக்கமும் பின்பக்கமும் இருக்கக்கூடிய சுரப்பி தான் பிட்யூட்டரி சுரப்பி. மிடில் ஆஃப் the பிரெயினில் இருக்கக்கூடியது பீனியல் சுரப்பி. அப்போ பிட்யூட்டரி சுரப்பி 8 வகையான ஹார்மோன்களை சுரக்குது. அதில் ஒன்று குரோத் ஹார்மோன், ரெண்டாவது வந்து குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய விந்து அணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஹார்மோனை ஆண்களுக்கு சுரக்கிறது வந்து இந்த பீனியல் பிட்யூட்டரி சுரப்பி. அதே மாதிரி பெண்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஹார்மோனை சுரக்கிறது தான் அந்த பிட்யூட்டரி சுரப்பி. அதுபோல் நிறைய ஹார்மோனை சுரக்குது, ஹார்மோன்களை சுரக்குது. அது சரியாக எந்த ஹார்மோனை சுரக்கலையோ அது சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி இந்த பீனியல் சுரப்பி வந்து முக்கியமான ஹார்மோன் மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோனை சுரக்குது. அது எதுக்கு பயன்படுதுன்னா மனதை அமைதிப்படுத்துவதற்கு பயன்படுது. நிறைய பேருக்கு இன்றைய காலகட்டத்தில் டென்ஷன், ஃபியரு, ரெஸ்ட்லெஸ்னஸ்ஸு, தூக்கமின்மை, படபடப்பு தன்மை, கோபம், இப்படி மன ரீதியான நிறைய பாதிப்புகள் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவர்கள் வரைக்கும் நிறையா இருக்குது. அப்போ டென்ஷன் அதிகரிக்கும் போதும் மன அழுத்தம் அதிகரிக்கும் போதும் அவை உடல் சார்ந்த நோய்களாக வருகின்றன. அப்போ வரும்போது ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாயிரும், ப்ரெஷர் இருந்தால் ரத்தத்தில் ப்ரெஷர் அதிகமாயிரும், தூக்கம் இல்லாமல் பாதிக்கப்படும், மெமரி பவர் லாஸ் ஆகும், நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும், உடலில் தசை மண்டலம் பாதிக்கப்படும். அப்போ இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் அந்த மெலட்டோனின் ஹார்மோன் மனதை அமைதிப்படுத்துவதற்கு முக்கியமான ஒரு ஹார்மோன். அது வந்து இரவில் தான், இருட்டில் தூங்கும்போது தான் சுரக்கும். அதே போல் கேன்சர் செல்களோ கேன்சர் கிருமிகளோ நம்ம உடலில் தங்காதவாறு அவைகளை வெளியேற்றி நம்ம ஆரோக்கியமாக வைப்பது மெலட்டோனின் ஹார்மோன் பயன்படுது. அப்போ பிரெயின், பிட்யூரிட்டி, பீனியல் இதை மூணுக்கும் சேர்த்து நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது தூக்கமின்மையை, மன அழுத்தத்தை ரிலீவ் பண்ணி கொடுக்குது, தலைவலியை கட்டுப்படுத்துகிறது. அதுபோல் ஹார்மோனல் இன்பேலன்ஸ் சமநிலைப்படுத்தவும் இது உதவி செய்யுது. இது எல்லாமே வந்து கட்டவிரலில் இருக்கக்கூடியது. அதுபோல் நம்ம ஒவ்வொரு ஹார்மோனும் பார்க்கணும். அதே போல் தைராய்டு, பாராதைராய்டு இது ஒரு முக்கியமான ஹார்மோன். இதுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் பேர் தான் தைராக்சின் பேர். அந்த தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய தைராக்சின் ஹார்மோன் நம்மளுடைய வளர்சிதை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உடலில் பயன்படுது. இது வந்து பெரும்பாலும் பிரெயின் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா தைராய்டு ஹார்மோன் தேவை. இருதயம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா தைராய்டு ஹார்மோன் தேவை. அதே மாதிரி லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா தைராய்டிலிருந்து சுரக்கக்கூடிய தைராக்சின் ஹார்மோன் முக்கியமாக தேவை. மஸ்குலர் சிஸ்டம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய தைராக்சின் ஹார்மோன் தேவை. கருமுட்டை வளர்ச்சி ஏற்படணும்னா தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய தைராக்சின் ஹார்மோன் தேவை. ஆக தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய தைராக்சின் ஹார்மோன் வந்து மிக முக்கியமாக உடல் வளர்ச்சிக்கும் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியும் முக்கிய உறுப்புகளுடைய இயக்கத்துக்கு முக்கியமாக தேவை. அப்போ தைராய்டு வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகலை, ரொம்ப டெஃபிஷியன்ஸாக இருக்குன்னா உடலில் நிறைய குறைபாடுகள் ஏற்படும். நிறைய முடி கொட்டிடும், உடல் பருமனாகும், ஜாயிண்ட் பெயின் இருக்கும், பெட்டிக்கு களைப்பு ஏற்படும். அதுக்கு அதே மாதிரி பார்த்தோம்னா நரம்பு தளர்ச்சி ஏற்படும், தசை மண்டலத்தில் வலிகள் ஏற்படும், பெண்களுக்கு மென்ஸ்ட்ருவல் ப்ராப்ளம் ஏற்படும். இப்படி பல்வேறு நோய்கள் ஏற்பட காரணமாகிறது. அப்போ உடலில் அயோடின் சமநிலையில் இருக்கிற வரைக்கும் தைராய்டு நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். அப்போ தைராய்டை ஹார்மோனை சுரப்பதற்கு தூண்டக்கூடிய சுரப்பின்னா பிட்யூட்டரி சுரப்பி. பிட்யூட்டரி சுரப்பி அங்கே தைராய்டை தூண்டக்கூடிய ஹார்மோனை வந்து ரிலீஸ் பண்ணுது. அப்போ தான் தைராய்டு கரெக்டாக வேலை செய்யும். அது கவராக இருக்கக்கூடிய பகுதி வந்து பாராதைராய்டுன்னு பேர். அது வந்து உடலில் இருக்கிற கால்சியத்தை சமநிலைப்படுத்துவதற்கு வேலை பாராதைராய்டோட வேலை. கால்சியம் உடலில் கம்மியாயிட்டுனா என்ன ஆகும்? எலும்புகள்லாம் வலி ஏற்படும், உடலில் பலகீனம் ஏற்படும், நிறைய பாதிப்புகள் ஏற்பட காரணமாயிடுது. இதுபோல் இந்த 10 உறுப்பு, 7 நாளமில்லா சுரப்பிகள், தசை மண்டலம், நரம்பு மண்டலம், உடலுக்கு இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய லிம்ப் சுரப்பி, அதே மாதிரி பெண்களுக்கு யூட்ரஸ் ஓவரிஸ் பாயிண்ட்டு, ஆண்களுக்கு டெஸ்டிஸ் பென்னிஸ் பாயிண்ட்டு, இது எல்லாமே கால் பாதங்கள் இருக்குது. அப்போ என்னென்ன நோய்களுக்கு தகுந்தாப்புல அந்த புள்ளிகளை தேர்ந்தெடுத்து முறையாக அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் பயன்படுத்த இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம். இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி டிப்ளமா இன் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. இதை வந்து முழுமையாக கற்று பயிற்சிக்கு பின் டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. சென்னை அண்ணா நகரில் reflexology and acupuncture treatment and training centre 30 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. சிகிச்சை எடுப்பதற்கும் பயிற்சி பெறுவதற்கும் அணுகவும் 9444641062. நன்றி, வணக்கம்.